ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் விசேஷமாக ஜெப பங்காளி திட்டத்தில் இணைந்திருக்கிற அன்பு பிள்ளைகள், யூடியூப் நேயர்கள், டெய்லி நேயர்கள், இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகள், ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நம்மை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகும் இடமெல்லாம் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள எல்லா ஜீவன்களும், எல்லா மனிதர்களும், எல்லா மக்களும் பிழைப்பார்கள், ஆரோக்கியப்பட்டு. ஆரோக்கியம். என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய சரீரத்திலே ஒரு ஆரோக்கியத்தை கர்த்தர் கட்டளிடும்படியாக அவருடைய பரிசுத்த ஆவியாகிய ஜீவ தண்ணீராகிய அந்த ஆரோக்கியமான வசனத்தை தேவன் உனக்குள்ளாக அனுப்புகிறார். அவர் வசனத்தை அனுப்பி சுகப்படுத்துகிறவர். சங்கீதம் நூற்றி ஏழு இருபது சொல்லுகிறது, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உன்னை ஆரோக்கியப்படுத்தும்படியாக. இன்றைக்கு அநேக பிள்ளைகள் பலவீனத்திலும் வியாதியிலும் பலவிதமான சோர்வான காரியத்திலும் இருதயம் பலவீனப்பட்டு பல போராட்டங்களோடு கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ பிழைப்பாய், நீ பிழைப்பாய். இந்த வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை. ஆகையால் நீ பிழைப்பாய். இன்றைக்கு அந்த ஆவியானவர் உன்னுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பலத்த காரியத்தை செய்யும்படியாக, இது போகும் இடமெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கிற உன் வீட்டுக்குள்ள ஒரு பிழைப்பு உண்டாயிருக்கும், ஒரு ஆரோக்கியம் உண்டாயிருக்கும். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் அறையிலே ரட்சிப்பு உண்டாயிருக்கும், உன் எல்லையிலே ரட்சிப்பு உண்டாயிருக்கும். ஒருவேளை உன் எல்லையிலே ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் ரட்சிக்கப்படுவார்கள். உன் எல்லையிலே வியாதியா இருக்கிற பிள்ளைகள் சுகமடைவார்கள், ஆரோக்கியம் அடைவார்கள். இயேசுவாலே கூடும், என் தேவனாலே கூடும். Thank you Lord. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், ரெண்டு விதமான கட்டி, ஒன்று நீர் கட்டி, இன்னொன்று கொழுப்பு கட்டி. வயிற்றிலே வேதனையோடு கூட இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையை என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவர் பார்த்து இன்றைக்கு உன் வேதனையை அறிந்து பிழைத்திரு என்று சொல்லுகிறார். ஆரோக்கியம் அடை, சுகமடை என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய சுகமாக்குற வல்லமை உன் சரீரத்தில், உன் வயிற்று பகுதியில் இறங்குகிறது. உனக்குள்ளாக இருக்கிற எல்லா அந்த கட்டியின் தன்மை ஒன்றும் இல்லாதபடிக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் அழித்து தேவன் இப்பொழுது உனக்கு ஆரோக்கியத்தை கட்டளையிடுகிறார். என் அன்பு தேவ பிள்ளை, இயேசுவாலை கூடும், தேவனாலே எல்லாம் ஆகும். அவராலே கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லை, தேவனாலே எல்லாம் கூடும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய வல்லமை உன்னை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறது. அல்சர் ப்ராப்ளத்தினாலே, ஓ தொண்டையில எரிச்சலோடு கூட இருக்கிற உன்னுடைய சரீரத்தை கர்த்தர் இப்ப சுகப்படுத்துகிறார். கர்த்தருடைய சுகமாக்குற வல்லமை இப்ப இறங்குகிறது. உன் குடல் பகுதியில் இறங்குகிறது. தேவனுடைய மகிமை இறங்குகிறது. கர்த்தருடைய வல்லமை உன்னை சுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இயேசுவால எல்லாம் கூடும். என் அன்பு தேவ பிள்ளை, தேவனால் கூடாத காரியங்கள் ஒன்றும் இல்லை, அவரால் எல்லாம் ஆகும். ஆகையால் இந்த வசனமாகிய இந்த ஜீவ தண்ணீராகிய பரிசுத்த ஆவியானுடைய வார்த்தை உன்னை பிழைக்க செய்கிறது. ஹல்லேலூயா. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நான் செபிக்கிறேன். ஆண்டவரை, இப்பொழுதும் ஆண்டவரை வியாதியை உள்ளவர்களுக்காக நான் செபிக்கிறேன். எல்லாருடைய வியாதியை இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சுகமாகட்டும் ஐயா. இந்த வார்த்தை போகிற இடங்களை, தொனிக்கிற இடத்துல எல்லாம் கர்த்தருடைய சுகம் ஆண்டவரை, ஆரோக்கியம், பெல்லன் ஆண்டவரை இப்பொழுது உண்டாகும்படியா செபிக்கிறேன். எல்லா தடைகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால். இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்துக்கொள்ளும் விடுதலையோடு கூட நடத்துவீராக. இயேசு சுவாமி, இந்த நாளில் பிறந்தநாள் திருமலை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலே விண்ணப்பத்துக்காக காத்துக் கொண்டிருக்கிற விண்ணப்பத்தை அனுப்புகிற ஒவ்வொருடைய விண்ணப்பத்துக்கும் ஆமென்று ஆமென்ற பதில் கொடுப்பீராக. அற்புதத்தை செய்து நாமத்தை இயேசுவின் ரத்தம் செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்களை ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.